navarathri நேரத்துல தப்பி தவறி கூட இந்த பொருட்களை வாங்கிடாதீங்க. இந்த காரியத்தை செஞ்சிடாதீங்க. பின்னாடி வருத்தப்படுவீங்க. ஹிந்துக்கள் கொண்டாடும் அனைத்து பண்டிகைகளைப் போலவே நவராத்திரியும் சில விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளோடு தான் கடைபிடிக்க வேண்டும். நவராத்திரியின் போது மக்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய சில சடங்குகள் இருந்தாலும் மக்கள் பின்பற்ற வேண்டிய சில விதிகள் உள்ளன. அவற்றில் செய்யக்கூடாத விஷயங்களும் உள்ளது. அது என்ன என்பதை பார்க்கலாம். உலகமெங்கிலும் உள்ள இந்துக்கள் ஒவ்வொரு ஆண்டும் பக்தியுடன் நவராத்திரியை கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு முக்கிய நவராத்திரிகள் கொண்டாடப்படுகின்றன. மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களுக்கு இடையில் சைத்ர navarathri மற்றும் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களுக்கு இடையில் சாரதா navarathri. navarathri என்பது துர்கையையும் அவருடைய 9 வடிவங்களையும் 9 பகல் மற்றும் இரவுகளில் வழிபடும் நேரமாகும். 9வது நாளில் ராமநவமி மற்றும் கன்னி பூஜையுடன் முடிவடைகிறது. 2025ஆம் ஆண்டில் சைத்ர navarathri மார்ச் 30 ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி ஏப்ரல் 7 வரை நீடிக்கும். மற்ற அனைத்து பண்டிகைகளைப் போலவே நவராத்திரியும் சில விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளோடு வருகிறது. நவராத்திரியின் போது மக்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய சில சடங்குகள் இருந்தாலும் மக்கள் பின்பற்ற வேண்டிய சில விதிகளும் உள்ளன. அவற்றில் செய்யக்கூடாத விஷயங்களும் அடங்கும். கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய விதிகளில் ஒன்று, இந்த நேரத்தில் மக்கள் அசைவ உணவு சாப்பிடுவதையும் வாங்குவதையும் தவிர்க்க வேண்டும். அது முட்டை, கோழி, மது அல்லது உங்கள் எதிர்மறை சக்தியை அதிகரிக்கக்கூடிய வேறு எதுவாக இருந்தாலும் தவிர்க்கப்பட வேண்டும். navarathri என்பது சக்திக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நேரம். மக்கள் துர்கையின் பெயரில் நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய்து தியானிக்கிறார்கள். மேலும் இந்த நேரத்தில் மனம் சுத்தமாகவும் அமைதியாகவும் எந்த கனமான சக்திகளும் இல்லாமல் இருப்பது முக்கியம். எனவே இந்த நேரத்தில் சாத்வீக உணவை பின்பற்றுவது சிறந்தது. இது உங்களை லேசாகவும் உற்சாகமாகவும் உணர வைக்கிறது. இதனால் உங்கள் மனம் தியானம் செய்வதற்கான உத்வேகத்தை அளிக்கிறது. navarathri நேரத்தில் பலர் பின்பற்றும் மற்றொரு விதி என்னவென்றால், மின்னணு சாதனங்கள் அல்லது புதிய உபகரணங்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இது ஒரு தொலைபேசி போன்ற எளிமையானதாகவோ அல்லது ஒரு ஹோம் தியேட்டர் போன்ற பெரியதாகவோ இருக்கலாம். எதுவாக இருப்பினும் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது ஒரு வகையான சந்தோஷத்தை அளிக்கிறது. உபகரணங்கள் மற்றும் மின்னணு சாதனங்களை பொறுத்தவரை வாங்குவதும் அத்தகைய சந்தோஷத்தை அளிக்கிறது. navarathri நாட்களில் மக்கள் நிதானமாகவும் அமைதியாகவும் எளிதாகவும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் புதிய பொருட்களை வாங்குவது தவிர்க்கப்படுகிறது. கருப்பு நிற ஆடைகளையும் navarathri நாட்களில் அதை வாங்கக்கூடாது என கூறப்படுகிறது. ஹிந்து மதத்தில் கருப்பு எப்போதும் இருளின் நிறமாக கருதப்படுகிறது. அது பண்டிகைகள், திருமணங்கள் அல்லது எளிய சடங்குகள் என எதுவாக இருந்தாலும் கருப்பு நிறத்தை அணியக்கூடாது என்ற விதிமுறை உள்ளது. எனவே நவராத்திரியின் போது கருப்பு நிறத்தை வாங்குவது கூட மறுக்கப்படுகிறது. கருப்பு நிறத்திற்கு எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் சக்தி இருப்பதாக மக்கள் நம்புகிறார்கள். எனவே மக்கள் சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு, நீலம் ஆகிய நிறங்களினால் ஆன ஆடைகளை அணிய அறிவுறுத்தப்படுகிறார்கள். நவராத்திரியின் போது ஒருவர் வாங்கக்கூடாத பொருட்களின் பட்டியலில் கூர்மையான பொருட்களும் சேர்க்கப்பட்டுள்ளன. அது கத்தி, கத்தரிக்கோல், ஊசிகள் போன்ற கூர்மையான பொருட்களை navarathri நாட்களில் அதிகமாக வாங்கவோ அல்லது பயன்படுத்தவோ கூடாது. மேலும் மற்றவர்களிடமிருந்தும் இந்த பொருட்களை கடன் வாங்கக்கூடாது என்று அறிவுறுத்தப்படுகிறது. கூர்மையான பொருட்கள் அதிக சக்தியை கொண்டுள்ளன என்று பலர் நம்புகிறார்கள். மேலும் நவராத்திரியின் போது நீங்கள் இவற்றை யாரிடமாவது கடன் வாங்கினால் அது உறவுகளில் விரிசலை ஏற்படுத்தும். எனவே மேலே சொன்ன அனைத்து விஷயங்களையும் முறையாக பின்பற்றினால் அனைத்தும் நலமே.